Tamil மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. ஒரு படம் ப்ரீ ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது அந்த படத்தோட பப்ளிசிட்டிக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்குறாங்க. ஆக ஒரு படத்தோட வெற்றிக்கு பப்ளிசிட்டிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. ஆனால் அதே பப்ளிசிட்டி அளவுக்கு மீறி போகும்போது ரசிகர்களோட எதிர்பார்ப்பும் அதிகமாகுது. இவங்க கொடுக்குற பில்டப்பில் ஒரு பாமர ரசிகன் சராசரியான ஒரு படத்தை பார்க்க அதிகபட்ச எதிர்பார்ப்போட தியேட்டருக்குள்ளே போகும்போது அங்கே அவனுக்கு ஏற்படுற அந்த சின்ன ஏமாற்றம் தான் எப்பேற்பட்ட படத்தையும் மண்ணக்கவ வச்சிடுது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணிசாரோட Thug Life தான். இந்த படத்துக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆண்டவர் பழங்கால ஜாப்பனீஸ் காஸ்டியூமில் சண்டைக்கு போகிற மாதிரி ஒரு ப்ரோமோ விட்டுருந்தாங்க. அந்த ப்ரோமோ பார்த்துட்டு இது ஒரு பீரியட் சப்ஜெக்ட்டு, பழங்கால குற்ற பரம்பரைகள் சம்மந்தப்பட்ட கதை அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாவில் நிறையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ரிலீஸ் டேட்டு நெருங்க நெருங்க இது ஒரு கேங்ஸ்டர் படம்னு சொல்லி டீசர் ட்ரைலர்லாம் விட்டு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. படம் ஆரம்பித்ததுமே போலீஸ்க்கும் கேங்ஸ்டருக்கும் நடக்கிற ஒரு ஷூட் அவுட்டில் சிவிலியன் ஒருத்தர் இறந்து போய்ட்டுறாரு. அந்த இடத்துல போலீஸ் நல்லவங்களா இல்லை கேங்ஸ்டர் நல்லவங்களா அப்படிங்கிற விவாதத்தை தாண்டி அந்த சிவிலியன் இறந்து போனதுக்கு போலீஸு, கேங்ஸ்டர்ஸு இவங்க ரெண்டு தரப்பு மேலுமே தப்பு இருக்குது. இறந்து போன அந்த சிவிலியனுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. அந்த பையனை கேங்ஸ்டர் எடுத்துகிட்டு போய் வளர்க்குறாரு, அந்த பொண்ணை போலீஸ் எடுத்துகிட்டு போய் வளர்க்குறாரு. போலீஸ் அந்த பொண்ணை நல்லா படிக்க வச்சு டாக்டராக்கி தன்னோட பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த பையனை அடிச்சுட்டு போன கேங்ஸ்டர் ரவுடிசம் சொல்லி கொடுத்து அந்த பையனையும் அவரை மாதிரியே ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டராக மாற்றிடுறாரு. கரெக்டு தான், தலைமுறை தலைமுறையாக கஷ்டப்பட்டு படித்து போலீஸ் வேலைக்கு வந்த ஒருத்தர்கிட்ட ஒரு குழந்தை வளர்ந்தா பெரும்பாலும் அது நல்லபடியாக தான் வளரும். அதுவே ஒரு ரவுடிக்கிட்டேயோ தாதா கிட்டேயோ ஒரு குழந்தை கிடைச்சா அந்த குழந்தை அதிகபட்சம் ஒரு ரவுடியாக மாற தான் வாய்ப்பு இருக்குது. இதுதான் தமிழ் சினிமாவோட விதி. ஏன்னா அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பில் தானே. இதுதான் ரியாலிட்டி. இதை தான் மணிசாரும் எழுதியிருக்காரு. ஆனால் இதுக்கு நடுவில் த்ரிஷா எங்கேருந்து வந்தாங்கன்னு தான் தெரியல. அந்த கதாபாத்திரம் தான் படம் முழுக்க ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்குது. சட்டுன்னு நம்மளால் ஏற்றுக்கவும் முடியல. நம்ம கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் தீயை வச்சு கொளுத்துற மாதிரி இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக இமயமலையில் உயிருக்கு போராடிட்டு இருக்க நேரத்தில் நேபாளத்தில் இருக்க புத்த குருக்கள் இவரோட உயிரை காப்பாற்றுறாங்க. அதுபோக டாக்டர் ஸ்ட்ரேஞ்சுக்கு டைம் ட்ராவல் சொல்லி கொடுத்த மாதிரி கமலுக்கு தற்காப்பு கலையும் தன்னம்பிக்கையும் கற்றுக் கொடுத்து பழங்கால ஜாப்பனீஸ் காஸ்டியூம் போட்டுக்கிட்டு எல்லாரையும் போய் கொல்லுன்னு சொல்லி ஊருக்கு ட்ரெயின் ஏற்றி விட்டுறாங்க. ரீசெண்டாக ஷாருக் கானை கூட இதே மாதிரி காப்பாற்றுனாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லைல்ல. இந்த மாதிரி மலையிலேருந்து கீழே விழுற ஹீரோக்கள் எல்லாருக்கும் வைத்தியம் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச பழங்கால வித்தையெல்லாம் கற்றுக் கொடுத்து ஊருக்கு பஸ் ஏற்றி விடுறது அவங்களோட குலத்தொழிலாக இருக்கும் போல். 2 வருஷம் நடக்கிற இந்த விஷயத்த இப்போ நான் சொன்ன மாதிரியே 2 வரி டயலாக்ல சொல்லிவிட்டு 2 வரி டயலாக்ல சொல்ல வேண்டிய த்ரிஷா கதையை விலாவரியாக 2 மணி நேரம் எடுத்து வச்சுருக்காங்க. புத்த குருக்களுக்கும் கமலுக்குமான காட்சிகளில் சிரத்தை எடுத்து இன்னும் கொஞ்சம் மெனக்கடலோட நேர்த்தியாக காட்சிப்படுத்தியிருந்தா கடைசியாக கமல் வந்து எல்லாரையும் பழி வாங்குறத நம்மளால் ஏற்றுக்க முடியும், ரசிக்க முடியும். ஆனால் இவங்க த்ரிஷா சம்மந்தப்பட்ட காட்சிகளை நல்லா விலாவரியாக எடுத்துகிட்டு இமயமலையில் 15,000 அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்த கமல்ஹாசனை புத்த குருக்கள் காப்பாற்றி அவருக்கு தற்காப்பு கலைகளை சொல்லிக் கொடுக்குற காட்சிகளை நாம் நம்ப ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வாய்ஸ் ஓவரில் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி, டூரேஷன் அதிகமாக இருக்குன்னு கட் பண்ணியிருப்பாங்க, ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்போது டெலிட்டட் சீன்ஸ் எல்லாம் சேர்த்து போடுவாங்கன்னு பார்த்தா அங்கேயும் த்ரிஷாவை தான் வளைச்சு வளைச்சி காட்டுறாங்க. அப்புறம் படத்தோட ஆரம்பத்தில் 90கள் சம்மந்தப்பட்ட டிஏஜிங் காட்சிகளில் மட்டும் கமல் அழகாக இருக்கார். அதுக்கப்புறம் வர காட்சிகளில் அவரை கண்ணை கொண்டு பார்க்க முடியல. படம் முழுக்க சிம்புவை மட்டும் நல்லா அழகாக காமிச்சிட்டு நம்ம ஆண்டவரை அம்போன்னு விட்டாங்க. இது இந்த படத்தில் மட்டும் இல்லை, பழைய நாயகன் படத்துலையும் இதே தான் பண்ணியிருப்பாங்க.
இப்போ நாம் என்ன தான் அந்த பழைய நாயகன் படத்தை ஆஹா ஓஹோன்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாலும் அந்த படம் ரிலீஸ் ஆன டைமில் வெகுஜன மக்களுக்கு அந்த படம் பெரும்பாலும் புரியலை, பிடிக்கல. ஸ்க்ரீன் ப்ளே, ஸ்டோரி டெல்லிங் இதெல்லாம் தாண்டி அந்த படத்தில் வர கமலோட அந்த லுக்கை எடுத்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு பிடிக்கும். ஆனால் அந்த டைமில் மக்கள் கொண்டாடின கேப்டன் பிரபாகரன், ஜெய்ஹிந்த், ஜென்டில்மேன் இந்த மாதிரியான ஆக்ஷன் படங்களில் வந்த ஹீரோவோட லுக்குக்கும் நாயகன் படத்தில் வந்த கமலோட லுக்குக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. ஸோ அந்த நாயகன் படத்தில் வர கமலையை இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது இந்த தக் லைஃப்பில் வந்த கமலை என்னைக்கு ரசித்து எப்போ ஆஸ்கர் வாங்குறேன்னு தெரியல. தங்கச்சியை தொலைச்சிட்டு தன்னோட வாழ்நாள் முழுக்க ஒரு தடவையாவது அவளை பாத்திர மாட்டோமான்னு ஏங்கி அலைஞ்சு உயிர் பிரிகிற கடைசி நேரத்தில் தன்னோட தங்கச்சியை பார்த்துட்டு செத்து போகிற அந்த அண்ணனோட நவீன காலத்து பாசமலர் கதையை மணி சார் ஏன் இப்படி உழப்பி வச்சிருக்காருன்னு தெரியல. சராசரியான ஒரு கேங்ஸ்டர் படம்னு சொல்லி ரசிகர்களை தியேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருந்தா செக்கச்சி வந்த வானம் மாதிரி தக் லைஃபும் ஒரு டீசெண்டான கலெக்ஷன் எடுத்திருக்கோம். நாமளும் கமல் சிம்புவோட ஃபைட் சீக்வன்ஸு, அசோக் செல்வனும் சிம்புவும் படிக்கட்டில் வர சீனு, படத்திலே இல்லாத முத்தமழை பாட்டு இதையெல்லாம் சொல்லி பாசிட்டிவாக புகழ்ந்து தள்ளியிருக்கலாம். ஆனால் இவங்க தமிழ் சினிமாவோட இன்னொரு காட்ஃபாதர் அப்படிங்கிற அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி அதுவே இந்த படத்துக்கு பாதகமாக அமைஞ்சிருச்சு. ஆனால் நான் தேட்டருக்கு போனது இவங்களோட ப்ரொமோஷனுக்காக இல்லை, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்னோட தமிழ் மொழி தான்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த கருத்துலேருந்து பின்வாங்காத கமலுக்காக தான் போனேன். இந்த வீடியோவை பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.